பனு இஸ்ரவேலர்களோட காலத்துல ரெண்டு சகோதரர்கள் வாழ்றாங்க. இந்த ரெண்டு சகோதரர்கள்ல ஃபகான அஹதுஹுமா யுத்னிபு, ஒரு மனிதர் பாவியாக இருக்கிறாரு. வல் ஆஹரு முஜ்தஹிதுன் ஃபில் இபாதா, அடுத்த மனிதர் என்ன செய்றாருன்னு சொன்னா இவர் அல்லாஹு தஆலாவை இபாதத்து செய்யறதுல ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரு. ஃபகான லா யஸாலுல் முஜ்தஹிது யரல் ஆஹர் அலா தம்பு, இந்த பாவம் செய்யக்கூடிய அடியான இபாதத்து செய்யக்கூடிய அடியான் காணும் போதெல்லாம் ஃபயகூலு அக்சிர், நீ என்ன செய், பாவத்தை விட்டும் நீ தவிர்ந்துகோ, அல்லாஹ்வை பயந்துகோ என்று சொல்லி சொல்லுவாங்க. கண்ணியமானவர்களே, ஃபவஜதஹு யௌமன் அலா தம்பி ஃபகால லஹு அக்சிர், ஒரு நாள் இந்த பாவம் செய்யக்கூடிய அடியான பார்த்து இந்த இபாதத்து செய்யக்கூடிய அடியான் சொல்றாரு, அக்சிர், நீ அல்லாஹ்வை பயந்துகோன்னு சொல்றாரு. அந்த நேரத்துல அந்த பாவம் செய்யக்கூடிய அடியான் சொல்றாரு, ஹல்லினி வரப்பி அபு இஸ்த அலைய ரகீபா. ஒரு கேள்வியை கேட்கிறாங்க, நான் செய்யக்கூடிய பாவங்கள் நானும் ஏண்ட ரப்பும் பார்த்துக்கிறோம், என்ன படைக்கப்பட்ட நோக்கம், ஏண்ட ரப்பு என்ன படைச்சி வச்சிருக்கிறான், என்ன பார்த்துக்கிறதுக்கு நீ அனுப்பப்பட்டியான்னு சொல்லி அந்த இபாதத்தை செய்யக்கூடிய அடியாரை பார்த்து கேட்ட நேரத்துல அவர் சொல்றாரு, வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லா யக்ஃபிருல்லாஹு லக், அல்லாஹு தஆலா உன்னை மன்னிக்கவே மாட்டான், அல்லது லா யுத்ஹிலுகல்லாஹுல் ஜன்னா, அல்லாஹு தஆலா உன்னை என்ன செய்ய மாட்டான், சொர்க்கத்துக்கு அனுப்ப மாட்டான்னு சொல்லி சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, இந்த இபாதத்தை செய்யக்கூடிய அடியான் அந்த பாவியான அடியான பார்த்து சொல்ற வாசகம் இது. அல்லாஹு தஆலா அந்த ரெண்டு பேருடைய ரூஹையும் கைப்பற்ற வைக்கிறான். அந்த ரெண்டு பேரையும் ரப்புல் ஆலமீனுடைய சன்னிதானத்துல அல்லாஹ் ஒன்று சேர்க்கிறான். அந்த முஜ்தஹிதுடைய இடத்துல, அந்த முஜ்தஹித் இடத்துல அல்லாஹ் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? அகுந்தபி ஆலிமன், நான் மன்னிக்க மன்னிக்க மாட்டேனா மன்னிப்பேனான்றதை நீ அறிவியா? இந்த வார்த்தையை அல்லாஹு தஆலா அவன்கிட்ட கேட்கிறான். வகால லில் முத்னிப், அல்லாஹு தஆலா அந்த பாவியான அடியானுக்கு சொல்றான், இத்ஹப், நீ போ, ஃபதுகுலில் ஜன்னத பிரஹ்மதி, ஏண்ட ரஹ்மத்தை கொண்டு நீ சொர்க்கத்துக்கு போன்னு அல்லாஹு தஆலா திட்ட தெளிவாக சொல்லி காட்டுறான். அந்த பாவியான அடியானையும் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பக்கூடியவனாக இருக்கிறான். வகால லில் ஆகர், இந்த இபாதத்து செய்யக்கூடிய அடியானை பார்த்து அல்லாஹு தஆலா சொல்றான், இத்ஹபு பிஹி இலன்னார், நீ நரகத்துக்கு போயிரு என்று சொல்லி அல்லாஹு தஆலா அந்த இபாதத்து செய்யக்கூடிய அடியான பார்த்து சொல்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த ரப்பு அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லதகல்லமு பிகலிமா, அவன் ஒரு வார்த்தையைத்தான் சொன்னான், அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்ற ஒரு வார்த்தையை தான் சொன்னான். அவன்ட துனியாவும் நாசமாகிட்டு அவன்ட ஆகிரத்தும் நாசமாகிட்டு அவன்ட துனியா அவன்ட ஆகிரத்துடைய வாழ்க்கையவே அழிச்சி போட்டது என்று சொன்னாங்க.